ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. மாதா பிதா துணை கொண்டு, நவகோள்களுடைய துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த வாரம் ராசி பலன் எப்படி இருக்கு? பனிரெண்டு ராசிக்கான பலன்கள். வார வாரம் ராசி பலன்களை நம்ம பார்க்கிறோம். இந்த வாரம் பன்னெண்டு ராசிக்கு என்ன சொல்லுது? மிக மிக முக்கியமானது தான். ஏன்னா சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், நம்ம பார்க்குறோம். நம்ம வாழ்க்கையிலுக்கு சில விஷயங்கள் நமக்கு வாழ்க்கைக்கு ஒத்து போகும், சில பேருக்கு சில விஷயங்கள் ஒத்து போகாது. அதுக்குன்னு சொல்கிறது சரியில்லாமல் இருக்குமா? சில பேருக்கு அது பழிக்கும். அதாவது நம்ம சொல்கிறது ஜென்ரலாக இருக்கும், ஆனால் அது அதுவே சில பேருக்கு பழிக்கும். சாமி நீங்கள் சொன்னது மாதிரி எனக்கு இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் சில நேரத்தில் நம்ம கோவிலில் சாமி கும்பிடுறது, சில விஷயங்கள்லாம் நம்ம செய்யணும் பண்ணணும் அப்படிங்கிறது. நாம் செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும். அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து. மாணிக்கவாசக பெருமாள் சொல்கிற மாதிரி சிவபுராணம்லாம் வந்து அவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு விஷயம். அப்போ இந்த நவக்கோள்கள் அப்படின்னு சொல்லும்போது மேஷ ராசியிலிருந்து மீன ராசிக்கு இந்த பன்னிரெண்டு ராசிக்கெல்லாம் எப்படி இருக்குது, இந்த வாரம் எப்படி இருக்கும், திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ராசி பலன்கள் சொல்ல போகிறேன். சில விஷயங்கள்லாம் ஹைலைட் பண்ணி சொல்லுவேன். வேலை விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், மாணவ மாணவிகள், ப ப உங்களுடைய கடன் விஷயங்கள், திருமண விஷயங்கள், கோர்ட்டு கேஸ் விஷயங்கள், எது எதில் கவனமாக இருக்கணும், எப்படி இருக்கும், என்ன விஷயங்களுக்கு வரப்போகுது, என்ன விஷயங்களுக்கு உங்களுக்கு வராமல் தட்டி போகும், எல்லா விஷயத்தையுமே உங்களுக்கு ஹைலைட் பண்ணி நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆனால் அதை நீங்கள் கேட்கும்பொழுது எங்கேயுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் தெரியும். ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா கூட ஒரு எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல், அப்போ நடுவில் ஒரு ஸ்லோகம் சொன்னால் கூட உங்களுக்கு தெரியும். ஓ சாமி இந்த இந்த ராசிக்கு இந்த ஸ்லோகம் சொல்லி கொடுத்துருக்காரு, இந்த ராசிக்கு இந்த வாரத்துக்கு இந்த விஷயத்த சொல்லி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பன்னிரெண்டு ராசி பலன்களை பலன்களை நம்ம பார்ப்போம். thulam rasi நேயர்களே, துலாம் ராசிக்கு எப்படி இருக்கு திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரையில் ராசி பலன்கள். பொதுவாகவே நீங்கள் சில விஷயங்களை எதிர்பார்த்தீங்க, அது நடந்தால் என்னுடைய டிசிஷன் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க. நீங்கள் எடுக்கிற டிசிஷன் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க. ஆனால் அந்த இடத்துல அந்த வாரத்தில் அதுக்குண்டான பலன் என்னென்ன, அது கைவிட்டு தடங்கள் ஆயிடுச்சு. சில விஷயங்கள் தடங்கள் ஆயிடுச்சு. நீங்கள் நினச்சது அது விஷயங்கள் தடங்கள் ஆயிடுச்சு. அந்த தடங்கள் ஆனதுனால உங்களுக்கு ரொம்ப ஒரு டிசிஷன் எடுக்க முடியாமல் தவிக்கிறீங்க. இந்த வாரத்தில் இதுதான் நடக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த சில வாரங்களாக மனக்குழப்பங்கள். நீங்கள் தராசு மாதிரி அப்படி வச்சா எப்படி நீங்கள் அதாவது எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் தான். கிவ் அண்ட் டேக் பாலிசி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. இருந்தாலுமே துளாராசி பொறுத்தளவுக்கு ஸ்ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நீங்களே சில விஷயங்களை அதிகமாக ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிறீங்க. சில இடத்துல ஹாப்பியாக இருக்கீங்க, சில இடத்துல அன்ஹாப்பியாக இருக்கீங்க.
சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு தான் இருக்குது. ஏதோ லைஃப் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இந்த வாரத்தில் எடுத்துட்டா ஒரு சில விஷயங்கள் நீங்கள் உங்களுடைய வார்த்தைகளுக்கு சில வேல்யூபிள் இருக்குது அப்படின்னு நம்பலாம். சீனியரோட சப்போர்ட்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. செல்ஃப் எம்ப்ளாய்டு பர்சன்ஸுக்கு small but steady income flow இருக்கும் செல்ஃப் எம்ப்ளாய்டுக்கு எல்லாருக்குமே. அதே போல் சில வந்து பார்த்தீங்கன்னா டீம் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்கம்யூனிகேஷன்ஸ் ஹேண்டில் வித் பேஷன்ஸ், பொறுமையோட கையாளுவது சிறப்பு. நியூ இன்வெஸ்ட்மெண்ட் அவாய்ட் பண்ணுறது இந்த வாரத்தில் சிறப்பு. டைம் டிலே, கிளைண்ட்டு கிளைண்ட் ரெஸ்பான்ஸுக்கு கொஞ்சம் டிலே வாரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது துளாராசி பொறுத்தளவுக்கு. பாசிட்டிவான விஷயங்கள், கப்புள்ஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, பரவாயில்ல. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குட் நியூஸுக்கெல்லாம் ஏதாவது ஒரு சின்ன சின்ன குட் நியூஸ் வரதுக்கான பாசிபிள்ஸ் நிறையா இருக்குது. பேரண்ட்ஸ் ஹெல்த் வந்து கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்கும். கொஞ்சம் உடல்நிலையை அவங்களும் கொஞ்சம் மருந்து மாத்திரை கொஞ்சம் சில விஷயங்கள் பார்த்துக்கிறது நல்லது. பாஸ்ட் மீண்டும் பேசினால் டென்ஷன் ஆகும். கணவன் கல்யாணமான கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, காதலர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் சரி, பாஸ்ட் பேசாதீங்க, அது பிரச்சனையில் வரும். ரிலேட்டிவ் கமெண்ட்ஸ் அவாய்ட் பண்ணிக்கோங்க, மைண்டு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ரிலேட்டிவ்னாலே ஆயிரத்தெட்டு கமெண்ட் பண்ணுவாங்க, இது சரியில்லை அது சரியில்லை அப்படி இப்படின்னு. நீங்கள் எதையுமே காதில் வாங்க, நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு போங்க, பார்த்துக்கலாம். ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான சில விஷயங்கள் வா கொடுக்கணும், சில விஷயங்கள் வாங்கணும், சில விஷயங்கள்லாம் பார்ப்பீங்க, அதெல்லாம் கவனமாக இருங்க. கூடியமான வரைக்கும் வேலை விஷயத்தில் கவனமாக இருங்க. வேலையில் சில பிரச்சனைகள் வரும் போகும். சில நேரத்தில் வேலை மாறலாமா அப்படின்னு தோணும். சில பேர் வேலை செய்கிறதுக்கு இடத்துக்கு பக்கத்தில் வீடு பார்த்துன்னு போயிடலாமா அப்படின்லாம் தோணும். சில விஷயங்கள் உங்கள் ஜாதகத்தை அனுப்பி பார்த்துட்டு செய்யுங்க, அப்புறமா செய்யுங்க, அவசரம் வேண்டாம். சில மீடியா ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் நிறைய ஷைன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா காம்படிஷன்ஸ் எல்லாம் நிறையா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Emotional decision especially for finance பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு முடிவெடுங்க. லேட் நைட் ஓவர் திங்கிங்லாம் வச்சுக்காது. லைட் ரொம்ப லேட்டாக தூங்குறது, லேட்டாக இது பண்ணுறது அதெல்லாம் வேண்டாம். Trusting new people too quickly must avoid அப்படின்னு சொல்கிறது. ரொம்ப சீக்கிரமாக அடுத்த மற்ற விதங்களை நம்புறது வேண்டாம். வெள்ளிக்கிழமை வெள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நெய் தீபம் ஏற்றுங்க, வியாழக்கிழமை அன்னைக்கு நெய் தீபம் ஏற்றுங்க. இந்த வாரத்துக்கான ராசி பலன் வரும்பொழுது நீங்கள் பிறந்த கிழமையில் நெய் விளக்கு ஏற்றுங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். திருப்போரூர் முருகப்பெருமான பிரார்த்தனை பண்ணுங்க. நிறைய நல்ல விஷயங்களை நீங்கள் பண்ணினீங்கன்னு சொன்னால் சிறப்பாக இருக்கும். இந்த வாரம் உங்களை ஸ்லோவானாலும் ஷுவராக உங்களுக்கு நிறைய சில சில நற்செய்திகள் வந்து சேரும். அது உங்களுக்கு மனசு சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களுக்கு ஒரு குட் நியூஸும் வரும். ஸோ உங்களுக்கு அது உங்களுக்கு ஓரளவுக்கு அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய குட் நியூஸாக இருக்கும். ஸோ பார்த்துக்கலாம், சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன்.